இல்லை சொக்காரா, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். நண்பர்கள், இன்றைக்கி நாம் வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, பேசுகிறதுக்கு முன்னாடி அவரை பற்றி ஒரே வார்த்தை சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். அகோரி. அகோரி சொல்லும்போது யாரும் தெரிஞ்சிருக்கு இல்லையா? யாருன்னா நம்ம kalaiarasan அவர்கள். akori kalaiarasan அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். பிரகா தங்கச்சியை பற்றி பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். முக்கியமான வீடியோ, முக்கியமான பதிவு, ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்ம அகோரி டாக்டர் kalaiarasan அவர்கள் வந்து எல்லாருக்குமே தெரியும். அவர் திடீர் சாமியார் மாதிரி திடீர்னு அகோரியாக இருக்கேன், அகோரி காசியில் போய் நான் வந்து அகோரியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஊரெல்லாம் பயங்கரமாக கோவிலில் ஆட்டம் பாட்டத்தோடு இருந்த மனுஷன் திடீர்னு பார்த்தா இப்போ வந்து வேறு லெவலில் தாடி மீசையோடு இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அதிசயம் நடந்திருக்கு. நம்ம பிரகா தங்கச்சி இருக்காங்க இல்லையா, அவங்களோட மனைவி பிரகா, அவங்க வந்து அகோரியாக இருந்ததுனால அகோரி அவர் வந்து பெண்கள் கூட தவறாக இருந்தாருனால சொல்லி தங்கச்சிம்மா சண்டை போட்டு வெளியே வந்ததும், அதுக்கப்புறம் அகோரி kalaiarasan அவரோட தகப்பனார் வந்து தவறுனது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வீடு கொடுக்காம எல்லோரும் இடம் எதுவுமே வீடு வாசல் கொடுக்காம ரோட்டில் இருந்தது. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஹோட்டலில் வேலை பார்த்து இப்படி இருந்திருக்கிற நிலமையில தங்கச்சி பிரகா அவர்கள் வந்து அவரை விட்டு பிரிஞ்சிருந்தாங்க ரொம்ப நாளாக, மூணு குழந்தைய விட்டுட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோட மனசில் இருக்க ஒரு குறை என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து பிரகா வந்து akori kalaiarasan அவர்களோட சேருவாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம akori kalaiarasan அவர்களோட நம்ம பிரகா தங்கச்சி வந்து சேர்ந்துட்டாங்கங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது சேர்ந்தது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தங்கச்சி பிரகா அவர்கள் தனியாக இருக்கிறதுனால எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கீழே கமாண்டில் உனக்கு நான் வாழ்க்கை கொடுக்குறேன் அப்படி இப்படிலாம் ரொம்ப ஒரு மாதிரி இது பண்ணுறாங்க. அது கூட சேர்ந்ததுக்கு காரணமாக இருக்கலாம் நான் சொல்கிறேன். அது போக வந்து பார்த்திங்கன்னா என்னதான் இருந்தாலும் மூணு குழந்தைய வச்சுட்டு ஒரு பொம்பளை பிள்ளை வந்து தனியாக இருக்க முடியாது. கணவர் துணை இல்லைன்னா அம்மா அப்பா துணை இருக்கணும். அதனால் வளர்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டம். என்னதான் இருந்தாலும் ஒரு ஆம்பளை துணை கண்டிப்பாக வேணும் இல்லையா? அதனால் அதனால் கூட அவங்க வந்து சேர்ந்துருக்கலாம். அதனால் இப்போ அவங்க சேர்ந்ததுக்கப்புறம் போய் அவங்க வீடியோக்களை கமெண்ட் பார்க்க, சே மிஸ் பண்ணிட்டேனே, தவற விட்டுட்டேனே அப்படிலாம் நீங்கள் கமெண்ட் போடுறீங்க. அது வந்து ரொம்ப தவறு. பிரகா தங்கச்சியும் கலை அவர்களும் வந்து ஒன்றா சேர்ந்து கண்டிப்பாக வாழணும். ஏன்னா குழந்தைங்க இருக்குது, குழந்தைங்களுக்காக கண்டிப்பாக வாழணும். இது ஒரு பாடம், எடுத்துக்காட்டு. இனிமேல் இந்த மாதிரி நான் அகோரியா வரேன், சாமியார் ஆகிறேன்னு சொல்லி குடும்பத்தை தொலைக்காதீங்க. ரெண்டு பேரும் கணவன் மனைவி சந்தோஷமாக நீங்கள் வாழணும். இப்போ வந்து பிரகா அவர்களும் படத்தில் நடிக்கிறதா தகவல் வந்திருக்கு. அதே மாதிரி akori kalaiarasan அவர்களும் ஒரு படத்தில் வந்து இப்போ ஹீரோவாக நடிக்கிறாருன்னு சொல்லி அதுவும் நமக்கு வந்து இப்போ ஒரு அப்டேட் வந்துட்டுருக்கு. அதனால் இப்போ ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து இப்போ ஒன்றா சேர்ந்துட்டாங்க நண்பர்களே. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். akori kalaiarasan அவர்களே, இனிமேல் வந்து நான் சாமியார் அப்படி இப்படின்னு இனிமேல் திருப்பி அந்த அவதாரத்துக்கு போயிடாதீங்க. நீங்கள் இதே மாதிரி இருங்க. அதுமாதிரி நீங்கள் இந்த வைக்க என்ன கலெக்டர் ஆக போகிறேன்னு சொல்லியிருந்தீங்க. எப்போ கலெக்டர் ஆக போகிறீங்க, ஐபிஎஸ் படிக்க போகிறீங்கன்னு தெரியல. அது நாங்கள் உங்களுக்கு வெயிட் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி எப்போ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி நான் வாழ்த்துறேன். ரைட் நம்பரில் உங்களுக்கு வீடியோ எப்படி நீங்கள் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேப்பர் அடி இரநூத்தி நாற்பது எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிங்க. நன்றி, வணக்கம்.